250 ரூபா கோடி செலவு பண்ணி ஃபார்முலா ரேஸ் கார் பந்தயம் நடத்த தெரியுதுல்ல, அந்த 250 கோடியில எஜுகேஷனுக்கு செலவு பண்ணுங்க. ஏன் மத்திய அரசுல பிச்சை எடுக்கிறீங்க? உனக்கு தில்லு இருக்குல்ல, புதிய கல்வி கொள்கை ஏத்துக்க மாட்டோம் தில்லு இருக்குல்ல, புதிய கல்வி கொள்கை ஏத்துக்க மாட்டோம், நீ 5 பைசா என் பிள்ளைங்களுக்கு செலவு பண்ண வேண்டாம், நான் என் மாநில அரசு நிதியில இது பண்ணிக்கிறேன்னு ஆம்பளையா இருந்தா சொல்லு. இதுவரைக்கும் போன வெளிநாட்டு பயணங்கள் மூலியமாக ஈர்க்கப்பட்ட முதலீடுகள் என்னென்ன? ஒரு வெள்ளை அறிக்கையை விட்டுட்டு நீ போயிருக்கணும். நரேந்திர modi தலைவன் போர் நடக்கிற சூழல்ல போர் நடந்துட்டு இருக்கிற நாட்டுக்குள்ள போய் அமைதி பேசிட்டு வரான். அவங்க நீ ஒன்னா, அவங்க நீ ஒன்னாயா? 4வது ஆண்டு துவக்கத்துல முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் ஆக்கிட்டு ஸ்டாலின் ரெஸ்ட் எடுத்துருவாரு. அதுக்கு மான ரோசம் இருந்தால் ராகுல் காந்தி பதில் சொல்லு. இடஒதுக்கீட்டை ரத்து செய்வோம் சொல்லியிருக்காங்க. காஷ்மீர்ல வந்து ராகுல் காந்தியே சீஃப் மினிஸ்டர் ஆனாலும் 370 கொண்டு வர முடியும். இல்ல ஜார்ஜ் சோரஸ் பணம் கொடுத்தாலும் ராகுல் காந்தியால 370 கொண்டு வர முடியாது. ஒரு டைம் டவர்னு ஒன்று இருக்கு.
அதான் கேட்க வந்து அமெரிக்கா போயிருக்காரு, முதலீட்டை ஈர்க்க போறாரு என்று சொல்லிட்டு வராங்க. அவருடைய அமெரிக்க பயணத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது இப்போ ஒரு மீம்ஸ் பார்த்தேன் சார். ஒரு டைம் டவர்னு ஏதோ ஒரு டவர் இருக்கு. அதில் வந்து ஒரு பேனர் தொங்க விட்டுருக்காங்க. இந்த பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வரந்த அந்த modi லாம் போனாக்கா அந்த நாடுகளில் வந்து இரண்டு நாடு தலைவர்கள் இருக்கிறப்ப ஒரு லைட்டிங் செட்டப்பில் எல்இடியில் வரும். அதே போல் முதலமைச்சருக்கு வரவேற்பு அமெரிக்காவில் கொடுக்குதுன்னு ஒரு பேனர் கட்டி தொங்க விட்டு அதில் வந்து தொழில்துறை அமைச்சர் போட்டாவையும் உதயநிதி போட்டாவையும் போட்டாங்க. இவங்க தான் வரவேற்பு கொடுக்கறது போல. இவங்க என்ன அமெரிக்க பிரஜையா? ரெண்டு பேரும் அமெரிக்க பிரஜையா சார்?
இல்ல, தமிழ் அமைச்சர்கள்.
இது ஃபேக்கான செய்தி, அப்படி ஒரு நடக்கவே இல்லை. இவங்கெல்லாம் போட்டோஷாப் பண்ணியிருக்காங்க, புரியுதுங்களா? இதுக்கு தான் இவனுங்க லாயக். ஒரு கல்வி திட்டத்தை வகுப்பதற்கோ ஒரு கல்வி திட்டத்தை செயல்படுத்துவதற்கோ அந்த கல்வி திட்டத்தில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை எடுத்து ஆராய்ந்து அலசி அதன் சம்பந்தமாக மாணவர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விஷயங்களையோ செய்வதற்கு துப்பு கெட்டவர்கள், விளம்பர அரசியல் செய்யக்கூடியவர்கள் இவர்கள். அதுக்காக தான் அதை சொல்றேன். பள்ளி கல்வித்துறையில எத்தனை பள்ளிக்கூடத்துல கூரை அடிச்சு விழுது? பள்ளி கல்வித்துறையில் உட்பட்ட ஆசிரியர்கள் எத்தனை பேர் பாலியல் துன்புறுத்தல் செய்யலாம் மாணவிகளை? இன்ஜினியரிங் கல்லூரியில அண்ணா பல்கலைக்கழகத்துல உறுப்பு கல்லூரிகளாக இருக்கக்கூடிய கல்லூரிகள் ஒரே ஆசிரியர் 11 கல்லூரிக்கு 20 கல்லூரிக்கும் ஆசிரியர்களாக இருக்கான். அவன் மேல என்ன நடவடிக்கை எடுத்த? அந்த கல்லூரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுத்த? நீ கல்வித்துறையை பத்தி பேசுற, நீ உனக்கு சூடு சொன்ன இருக்கா? வெக்கமான இருக்கா? ஓன் அண்ணா யூனிவர்சிட்டி ஓன் கண்ட்ரோல்ல இருக்கு. அதுக்கு அமைச்சர் ஒருத்தர் இருக்கார் பொன்முடின்னு. அந்த அண்ணா யூனிவர்சிட்டியுடைய உறுப்பு கல்லூரிகள்ல ஒரே ஆசிரியர் 20 கல்லூரியில் பேராசிரியர் இருக்கான். வெளியில வந்துச்சு இல்ல, அது அண்ணா பல்கலைக்கழகம் ஒத்துக்குச்சு இல்லை, வேந்தர் துணைவேந்தர் ஒத்துக்கிட்டார்ல. அந்த கல்லூரிகள் மீதும் அந்த ஆசிரியர்கள் மீதும் இந்த தமிழக அரசு எடுத்த நடவடிக்கை என்ன சார்?
எத்தனை மாணவர்களின் வாழ்வாதாரத்தை கெடுத்து குட்டிச்சோர் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு 30,000 பேர் இன்ஜினியரிங் சேர்றான். இன்ஜினியரிங் படிச்சுட்டு வந்து ஸ்விக்கியில வேலை செய்யறான். இன்ஜினியரிங் படிச்சுட்டு வந்து குப்பை தொட்டில போய் குப்பை அள்ளிட்டு இருக்கான். ஏன் அந்த தரமான கல்வி கிடைக்கல? ஏன் அவனுக்கு அந்த தரமான கல்வி எங்க போதிக்கப்படலைன்னா, ஒரே ஆசிரியர் 10 கல்லூரியும் 20 கல்லூரியும் ஆசிரியரா இருக்கான். அவன் என்னைக்காச்சும் ஒரு நாள் போய் தான் கிளாஸ் எடுக்கிறான். அதனால இன்ஜினியரிங் மாணவர்களுக்கு ஒண்ணுமே தெரியல, இன்ஜினியரிங்கே தெரியல. ஏதோ மனப்பாடம் பண்ணி செமஸ்டர் எழுதி பாஸ் பண்ணிட்டு வந்து ஸ்விக்கியில வேலை செய்யறான் சார். இன்ஜினியரிங் இங்க வேலை இருக்கு. நேற்று அப்பா ஒரு ஸ்கூலுக்கு போனார். +2 படிக்கிற 2 பெண் பிள்ளைகளை கூப்பிட்டு இன்னைக்கு காலம்பரம் என்ன சாப்பிட்டேன்னு இங்கிலீஷ்ல கேளுங்கிறார். அந்த புள்ள பெத்த பெத்தன்னு முழிக்குது. இந்த பிள்ளைகிட்ட நீ கேளு அப்படிங்கிறார். அந்த புள்ள பெத்த பெத்தன்னு முழிக்குது. இவ்வளவுதான் உங்க எஜுகேஷன் ஸ்டாண்டர்டு. இந்த எஜுகேஷன் ஸ்டாண்டர்டை மாத்தணும், அந்த பிள்ளைங்களை அனைத்து மொழிகளிலும் புலமை பெற்றவர்களாக மாத்தணும், அந்த பிள்ளைங்களை கல்வியில் சிறந்தவர்களாக மாத்தணுங்கிறதுக்காக தான் புதிய கல்விக் கொள்கை. ஓ சபாநாயகர் போய் சொல்றாரு, இங்கிலீஷ்ல பேசு, காலமுறை என்ன சாப்பிட்டேன்னு கேளுன்றாரு. +2 படிக்கக்கூடிய மாணவிக்கு அது தெரியல. இப்படி இருந்தா எப்படி உருப்பிடும் அப்படின்னு அவரே சொல்றாரு, அப்பாவுமே சொல்றாரு. பொன்முடி ஒரு பட்டமளிப்பு விழாக்கு போனார். அங்க ஒரு கேள்வி கேட்டார். அந்த கேள்விக்கு ஆன்சர் ப்ரொஃபசருக்கும் தெரியல, மாணவர்களுக்கும் தெரியல. கல்வி அமைச்சர் வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு. இப்படிதான் நீங்க கல்வியை வச்சிருக்கீங்க, இப்படிதான் நீங்க மாணவ சமுதாயத்தை உருவாக்கிட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட மாணவ சமுதாயம் உருவானால்தான் நமக்கு கொடி பிடிக்கவும் கோஷம் போடவும் போஸ்டர் ஒட்டவும் நமக்கு ஆளு கிடைப்பாங்கிறதுக்காக தான் இப்படிப்பட்ட கல்வியை கொடுத்துட்டு இருக்கீங்க இந்த மாணவர்களுக்கு 70 வருஷமா 60 வருஷமா. அதை மாத்தணும்னு நரேந்திர modi நினைக்கிறார், ஆசைப்படுறார். அதற்கு தான் புதிய கல்விக் கொள்கை. அதை நீ ஏத்துக்கலைன்னா உனக்கு காசு கிடையாது. உன் தில் இருந்தா உன் வருமானத்தில் நீ அதை நடத்து. மாநில அரசுக்கு வருமானம் வருது இல்லை சார். முன்னாடி லைசன்ஸ் வச்சுருந்தேன், எக்ஸ்பைரி டேட்டு பார்க்கல, எக்ஸ்பைரி ஆகிடுச்சு. இப்போ லைசன்ஸுக்கு அப்ளை பண்ண போகிறேன். எல்எல்ஆருக்கு அப்ளை பண்ண 2000 ரூபா. வெறும் 125 ரூபா இருந்த எல்எல்ஆர் லைசன்ஸுக்கு இன்னைக்கு எனக்கு ஆக வேண்டிய செலவு 2000 ரூபா. அதே போல் பத்திரப்பதிவுத்துறை எல்லாத்துலேயும் மின் கட்டணம், பஸ் கட்டணம் எல்லாத்தையும் உயர்த்திட்டீங்க. அந்த பணத்தெல்லாம் வச்சு என்ன பண்ணுறீங்க? மருமகனுக்கு 3 கோடி ரூபாய்க்கு வாட்ச் வாங்கி தரீங்களா? அந்த பணத்தெல்லாம் வச்சு எஜுகேஷன் பண்ணுங்க. நான் 250 ரூபா கோடி செலவு பண்ணி ஃபார்முலா ரேஸ் கார் பந்தயம் நடத்த தெரியுதுல்ல, அந்த 250 கோடி ரூபாய் எஜுகேஷனுக்கு செலவு பண்ணுங்க. ஏன் மத்திய அரசுல பிச்சை எடுக்கிறீங்க? உங்களுக்கு தான் அவங்க மத்திய புதிய கல்விகளை ஏற்றுக்க முடியாது, நிராகரிக்கிறீங்க. நிராகரிக்கல, அந்த தில்லோட எனக்கு காசு வேணாயா, உன் கொள்கை வேணாம், உன் காசு வேண்டாம் அப்படின்னு முடிவெடு. ஃபார்முலா கார் பந்தயம் நடத்துறதுக்கு உனக்கு காசு இருக்கும், ஒப்பனுக்கு ஊருக்கு ஊரு சிலை திறக்கிறதுக்கு உனக்கு காசு இருக்கும், பள்ளிக்கூடத்துக்கு செலவு பண்ண உனக்கு காசு இருக்காதா? உனக்கு தில்லு இருக்குல்ல, புதிய கல்விகளை ஏத்துக்க மாட்டோம் தில்லு இருக்குல்ல, புதிய கல்விகளை ஏத்துக்க மாட்டோம், நீ 5 பைசா என் பிள்ளைங்களுக்கு செலவு பண்ண வேண்டாம், நான் என் மாநில அரசு நிதியில இது பண்ணிக்கிறேன்னு ஆம்பளையா இருந்தா சொல்லு.
நீங்க சொல்றது மாதிரி மத்திய அரசாங்கம் நடந்துக்கலையே சார். அவங்க ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்காட்டியும் இருக்கிறதே அதிகபட்சமா நிதி தமிழ்நாட்டுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
சார் அவங்க கொடுக்குறாங்க சார்.
இல்ல, உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது மத்திய அரசாங்கத்தினுடைய கோட்பாடுக்கே மாறாக இருக்கே.
இது என்னுடைய ஆதங்கம். இது என்ன, எனக்கு வந்து மத்திய அரசாங்கம் மேல மிகப்பெரிய கோவம்லாம் இருக்கு, பயங்கர கோவம் இருக்கு. நரேந்திர modi மேலாம் பயங்கர கோவம் இருக்கு. 2G வழக்க 10 வருஷமா இழுத்தடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆர்எஸ்ஆ தூக்கி உள்ள வைக்க மாட்டேங்கிறாங்க.
10 வருஷமா அந்த வழக்கை நடத்துறதுக்கு அனுமதிக்கலாமா? இந்நேரம் மணல் கொள்ளையில துரைமுருகனை தூக்கி உள்ள வச்சிருக்கணும்ல. மத்திய அரசாங்கம் செயல்பட மாட்டேங்குது. எனக்கு அது மேலாம் கோபம் இருக்கு. அதே போல இதுலயும் எனக்கு கோபம் இருக்கு. நீ நிதி கேட்காத, நீ ஆம்பளையா இருந்தா கேட்காதன்ற நான். மத்திய அரசாங்கம் கொடுக்கும், எங்களுக்கு வேண்டாம். நீ மும்மொழி திட்டத்தை எங்களுக்கு திணிக்கிற, குலக்கல்வி திட்டத்தை திணிக்கிற, ஓ நிதி எனக்கு தேவையில்லை, ஓ நிதி இல்லாமலே என் மாணவர்களை குட்டிச்சோறாக்குவதற்கான சக்தி என்கிட்ட இருக்கு, நான் அதை செஞ்சு காட்டுறேன்டா அப்படின்னு சொல்லு. நிதி தரல, நிதி தரல, இதுக்கு பிச்சை எடுக்கிற.
இல்லை சார், கொடுக்க வேண்டியது மத்திய அரசாங்கத்துடைய கடமை சார்.
கொடுக்க வேண்டியது கடமை, கொடுக்க வேண்டியது கொடுத்துட்டு தான் இருக்கும். அந்த கொடுக்க வேண்டியதை வாங்கி நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? இந்த 2000 கோடி என்ன பண்ண? வெள்ளரிக்கை கொடு. ஸ்மார்ட் போர்டு வாங்கினானுல்ல சார், ஸ்மார்ட் வகுப்புகளை உருவாக்குவது ஸ்மார்ட் போர்டு உருவாக்குனானுங்க. அந்த ஸ்மார்ட் போர்டு விலை மார்க்கெட்ல என்ன விலை, இவனை வாங்கியிருக்கிறது என்ன விலை? மார்க்கெட்ல வாங்கின கிடைக்கிற விலையை விட 100% அதிகமாக கொடுத்து வாங்கி மாட்டி வச்சிருக்கானு. அது 10 நாள் கூட வேலை செய்ய மாட்டாங்குது. கலைஞர் டிவி வேட்டம் போயிடுச்சு எல்லாம், கலைஞர் டிவி வேட்டம் போயிடுச்சு ஸ்மார்ட் போர்டு எல்லாம். ஸ்மார்ட் சிட்டி உருவாக்குங்கடான்னு சொல்லி நிதி கொடுத்தாக்கா தஞ்சாவூர்ல முத்தமிழ் வித்தகர் கலைஞர் கருணாநிதியின் அரங்கம் ஆரம்பிச்சிருக்கானு. அதுக்கான காசு கொடுத்தான் நரேந்திர modi. உன்னை ஸ்மார்ட் சிட்டி கட்டுறா, சிட்டியில போக்குவரத்தை சரி பண்ணு, சிட்டியில தரமான சாலைகளாம நல்ல பஸ் ஸ்டாண்டை கொண்டு வா, நல்ல விசாலமான காற்றோட்டத்தின் கூடிய பஸ் செட்டர்ஸ் உருவாக்கு, அந்த சிட்டியை ஸ்மார்ட் ஆக்குன்னு சொன்னாக்கா கொப்பம் பேர்ல அரங்க ஆரம்பிக்கிறீங்க. அதுக்காக காசு கொடுத்தாரு நரேந்திர modi. கொடுத்த காசெல்லாம் அட்டூழியம் பண்ணி நாசம் பண்ணிவிட்டு காசு கொடு காசு கொடு காசு கொடு, ஏன் பிச்சை எடுக்கிற? கொடுத்த காசை ஒழுங்கா செலவு பண்ண துப்பு இல்லைல்ல. நான் எதுவும் தப்பா சொன்னா சொல்லுங்க.
இல்லை, பட் இருந்தாலுமே இந்த முதலமைச்சர் இப்போது அமெரிக்கா போயிருக்காரு, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் ஈர்க்க போறாருன்னு சொல்றாங்க. போன முறையும் ஜப்பான் போனாரு, துபாய் போனாரு, அப்போல்லாம் என்ன வந்துச்சு?
அதை ஈர்த்துட்டு வந்து ஈர்த்துட்டு வந்து தமிழகம் தாங்கல, அவ்வளவு இழுத்துட்டு வந்திருக்காரு. பாறை இழுத்துட்டு வந்தாரா, மலையை இழுத்துட்டு வந்தாரா? அவர் இழுத்து துபாயில இருந்து 6000 கோடி இழுத்துட்டு வந்தார், எங்க இருக்குன்னு தெரியல. ஜப்பான்ல இருந்து 10,000 கோடி இழுத்துட்டு வந்தாரு, எங்க இருக்குன்னு தெரியல. சிங்கப்பூர்ல இருந்து எதையோ இழுத்துட்டு வந்தார், எங்க இருக்குன்னு தெரியல. ஸ்பெயினுக்கு போனார் ஒரு வாரம். ஸ்பெயினே குட்டியோண்டு நாடு, மெட்ராஸ் சிட்டி அளவு தான் அந்த நாடு. மெட்ராஸ் சிட்டியில இருக்கிற பாப்புலேஷனோட கம்மி. அங்க போய் நான் முதலீடு இழுக்க போறேன் இழுக்க போறேன், என்னத்த இழுக்க முடியும் சார் ஸ்பெயின்ல இருந்து? ஒரே ஒரு விஷயத்தை இழுத்துட்டு வந்து விஜய் கொடுத்துட்டாரு. கொடி இதை வச்சுக்கடா நீனு, அந்த கொடி கலர்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு விஜய்க்கு கொடுத்துட்டாரு. ஸ்பெயினுக்கு போயிட்டு வந்துட்ட ஒரே பலன் விஜய்க்கு கொடி கலர் கொடுத்ததுதான். வேற என்னத்தை இழுத்துட்டு வந்தாரு சார்? தமிழ்நாடு முதலமைச்சர் பிடிக்குதோ பிடிக்கலையோ, விரும்புகிறோமோ இல்லையோ, அவர் தான் எனக்கு முதலமைச்சர். அவர் உடல் ஆரோக்கியத்தோட 100 வருஷம் சந்தோஷமா பொண்டாட்டி புள்ள பேரக்குட்டியோட அவர் வாழணும். நான் வைத்தியம் பார்த்துக்க போறேன்னு சொல்லிட்டு போங்க, உயர்தரமான சிகிச்சை எடுங்க. அதெல்லாம் நீங்கள் எதிர்கட்சியை சேர்ந்தவங்கன்னு எங்கள் தலைவன் modi வந்து உங்களை விட்டுடலாம் மாட்டார். எத்தனை கோடி வேணாலும் அரசாங்கத்தின் மூலியமா ஒரு முதலமைச்சருக்கு செலவு பண்ண தயாராக இருக்கிறார். சிபுசேரன் என்கின்ற ஹரியானாவினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஜெயிலுக்கு போயிட்டு வர்றார், பொருளாதார குற்றத்தில் மாட்டி. ஜாமீன்ல வந்து முதலமைச்சராக பதவியேற்றதும் என் தலைவன் கூப்பிட்டு வச்சு பேசுறான், அப்பாயின்மெண்ட் கேட்கிறார், கொடுக்குறாரு.
இந்த மம்தா பானர்ஜி வந்து தனக்குத்தானே போராடிக்கிட்டு, நான் வந்து சட்டத்தை நிறைவேற்றுவேன், இல்லை அந்த சட்டத்துக்கு அனுமதி தரலைன்னா நான் வந்து கவர்னர் ஆஃபீஸ் வந்து போராடுவேங்க அந்த தீவிரவாதி பொம்பளை. அது நாளைக்கு பிரதமரை சந்திக்கணும்னாலும் பிரதமர் அப்பாயின்மெண்ட் தருவார், ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் பேசுவார். அதே போல் சுபிசரன்ட்ட பேசுவார். அதே போல் உனக்கு செய்ய வேண்டியது செய்வார். எதுக்கு போய் சொல்லிட்டு 17 நாள் அமெரிக்காவில் போய் நிதி திரட்ட போகிறேன்னு சொல்லிட்டு பேனர் கட்டி தொங்க விடுறாங்க ஃபோட்டோஷாப்பில். இதெல்லாம் தேவையா? இந்த ஆணிலாம் தேவையா சார்? இது வரைக்கும் போன வெளிநாட்டு பயணங்கள் மூலியமாக ஈர்க்கப்பட்ட முதலீடுகள் என்னென்ன? ஒரு வெள்ளை அறிக்கையை விட்டுட்டு நீ போயிருக்கணும்.
என்ன கேட்கறாங்க, நரேந்திர modi மட்டும் தான் போய் முதலீடு இருப்பாரா, நாங்க இருக்க முடியாதா, எங்களை மட்டும்
நரேந்திர modi தலைவன் போர் நடக்கிற சூழல்ல போர் நடந்துட்டு இருக்கிற நாட்டுக்குள்ள போய் அமைதி பேசிட்டு வரான். அவங்க நீ ஒன்னா, அவங்க நீ ஒன்னாயா? நீ மெட்ராஸ்ல வந்து கழிவுநீர் கால்வாய் அமைக்கிறதுக்கு 4000 கோடி ரூபாய் அயல்நாட்டுல நிதி கேட்ட, உன்னை நம்பி அவன் தரமாட்டேன்ட்டான். மத்திய அரசாங்கத்தை ஜாமீன் போட சொல்லணும்னா மத்திய அரசாங்கம் ஜாமீன் போட்டதுக்கு தான் அந்த 4000 கோடி வந்துச்சு. 4000 கோடி செலவு பண்ணிட்டோம், 4000 கோடி செலவு பண்ணிட்டோம், 90% வேலையை முடிச்சுன்னு போய் சொன்னேன். மழை தண்ணியில் மக்கள் சூழ்ந்து மக்கள் கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் 2000 கோடி தான் செலவு பண்ணேன்னு. அதுக்கு கணக்கு கேட்குறாங்க, கணக்கு தர மாட்டாங்கிற, பணம் தர மாட்டாங்கிறாங்க. ஏன்னா நீ கட்டலைன்னா மத்திய அரசாங்கம் கட்டணும் அந்த பணத்துக்கு. ஜாமீன் போட்டிருக்கு மத்திய அரசாங்கம். ஜாமீன் போட்டதுனால தான் அந்த பணம் உனக்கு கிடைச்சிது. நீ என்னத்தை நேரடியாக கொண்டு வந்துட்ட, எதை செஞ்சிட்ட? நரேந்திர modi அவர்கள், நான் வெளிநாட்டில் வேலையில் இருந்திருக்கிறேன், நான் இருந்தப்போ ஒரு இந்தியனாக எனக்கு அந்த நாட்டில் கிடைச்ச மரியாதை மைனஸ். நாங்கெல்லாம் இந்தியன் எம்பசிக்குள்ளே போனால் இந்தியன் எம்பசிக்குள்ளே எங்களை விட மாட்டோம். இன்னைக்கு நிலைமை என்ன? ஒரு வெளிநாடு வாழ் இந்தியரை கூப்பிட்டு கேளுங்க, இன்னைக்கு என்ன மெரிட்டோட அங்கே இந்தியன் இருக்கான். அமெரிக்கனுக்கு என்ன மரியாதையோ, அமெரிக்கனுக்கு என்ன தகுதியோ, அந்த தகுதியோடையும் மரியாதையோடும் ஒவ்வொரு நாட்டிலும் ஒரு இந்தியன் வாழ்ந்துகிட்டு இருக்கான்னா நரேந்திர modi என்கின்ற தலைவன் செஞ்ச காரியம் அது. நீ போய் செஞ்சிருவியா? ஏன் பங்களாதேஷில் கலவரம் நடக்குது, வெளியுறவுத்துறை மூலியமா ஏற்பாடு பண்ணி அங்கே உள்ள மாணவர்களை மீட்டு வந்துட்டா, நாங்கள் தான் மீட்டோன்னு சொல்லிட்டு வர்றான் அந்த ஒரு வழுக்கத்தலை ஒரு அமைச்சர், அவர் பேர் என்ன? வேலூர் பக்கத்தில் சார்ந்த அமைச்சர் செஞ்சி மஸ்தானா. நேராக போய் நாங்கள் தான் அழைச்சிட்டு வந்தோம். பங்களாதேஷுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? பங்களாதேஷுக்கு தமிழோட அமைச்சர் வைக்க சம்பந்தம் இருக்கா? உக்ரைன்லேருந்து நாங்கள் மாணவர்களை மீட்டு கொண்டு வரோம்.
குழு அமைச்சாங்க சார். அதுக்காக
குழு அமைச்சு அதுக்குன்னு ஒரு ஃபோர்ஸை ரெடி பண்ணி, அதுக்குன்னு 6 அமைச்சர்களை ரெடி பண்ணி, 6 அமைச்சர்களை அந்தந்த பக்கத்து நாடுகளில் பணியமர்த்தி, அங்கே உள்ள எம்பசியோட பேசி, அங்கே உள்ள அதிபர்களோட பேசி, போற நிப்பாட்டி ஆளுங்களை அழைச்சிட்டு வந்து ஏர்போர்ட்ல,
இல்ல, தமிழ்நாடு அரசு குழு அமைச்சது சார்.
ஆமா குழு அமைச்சாங்க சார். இதெல்லாம் செஞ்சது மத்திய அரசாங்கம். எடுத்தது மெட்ராஸ் ஏர்போர்ட்ல விட்டது, நாங்க தான், நானு ரவுடி தான், நானு ரவுடி தான் போய் நின்று வரவேற்பு கொடுத்துட்டு இருக்காங்க. வெக்கமா இல்லை? நீ போனா என்ன செய்ய முடியும்? இப்போ அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்து என்ன பண்ண போற? 40,000 கோடி ரூபாய்க்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டது. ஸ்பெயினில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டது, ஜப்பானில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டது, சிங்கப்பூரில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டது, துபாயில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டது. 2 முறை ட்ரேட் சென்டரில் நடத்தப்பட்ட உலக முதலீட்டாளர் தினத்தில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டது. வந்தது என்ன? ஒன்றுமே வரலையே, எதுவுமே கிடைக்கலையே.
2 முதலீட்டாளர் மாநாடு நடத்துறதுக்கும் எப்படி ஒரு 100 100 200 கோடி செலவு பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு 100 கோடி ஆட்டையை போட்டுப்பாங்க. முதலமைச்சர் 4 6 நாடுகள் இந்த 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 பீரியட் முடியறதுக்குள்ள உலகத்தை சுற்றி பார்த்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு உதயநிதி ஸ்டாலின் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிடலான்னு முடிவு பண்ணிட்டார். இப்போ ஒரு இன்னொரு ரெண்டு வருஷத்தில் முதலமைச்சர் உடம்பு சரியில்லாம போயிடும். அப்படி ஒரு நாடகம் அரங்கேற்றப்படும். அதனால தான் துணை முதல்வர் ஆக்காமல் இருக்காங்க. இந்த காதல் படத்தில் ஒரு உண்மையில ஸ்ட்ரைட்டாக ஹீரோ தான், இந்த அமெரிக்கா மாப்பிள்ளலாம் கிடையாது, ஸ்ட்ரைட்டாக ஹீரோ தான் பண்ண. அதே போல் ஸ்ட்ரைட்டாக முதலமைச்சர் தான் உதயநிதி. அதனால தான் பழுத்து இருக்கு பழுக்கலை, வழுத்து இருக்கு பழுக்கலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. துணை முதலமைச்சர்லாம் ஆக்க மாட்டானுங்க. நேராக ஸ்ட்ரைட்டாக முதலமைச்சர் தான். 4வது ஆண்டு துவக்கத்தில் முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் ஆக்கிட்டு ஸ்டாலின் ரெஸ்ட் எடுத்துருவாரு. அந்த 4 வருஷத்துக்குள்ள இந்த உலக நாடெல்லாம் சுத்தி பார்த்துட்டு அங்கெல்லாம் என்னென்ன வைத்திய முறைகள் இருக்கு, நமக்கு எங்கெங்க பார்த்துக்கிட்ட வைத்தியம் பார்த்துட்டா நல்லா இருக்கணும் ஒரு ஆய்வு நடத்திட்டு அங்கே போய் மருத்துவம் பார்த்துக்க போயிடுவார்.
சார், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 4 மாநில தேர்தல் வரப்போகுது. 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகாக நடக்கக்கூடிய முதல் தேர்தல். இப்படி இருக்கும்போது 10 வருஷம் கழிச்சு காஷ்மீர்ல எலெக்ஷன் நடக்கும் போது அங்க வந்து பாஜக 370 நீக்கிறதுக்கு பிறகு நாங்க மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துட்டோம் என்று சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா எதிர்கட்சிகள் ரொம்ப கான்ஃபிடண்டா இருக்காங்க, நாங்க தான் அங்க ஜெயிக்க போறோம். இப்போ காஷ்மீர்ல congress நேஷனல் கான்ஃபரன்ஸ் அலையன்ஸ் அமைச்சு பாஜக எதிர்க்க போறாங்க. ஸோ பாஜக அங்க எப்படி சார் இருக்கு, என்ன நினைக்கிறீங்க அந்த எலெக்ஷன் பத்தி?
காஷ்மீரை பற்றி படித்தது தான் தம்பி. நம்ம ஒன்றும் பெரிய எலெக்ஷன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் உருவாக்குற ஆள்லாம் கிடையாது. நம்ம படிக்கிறோம், நம்ம தெரிஞ்சுக்கிறோம், நம்ம புரிஞ்சுக்கிற விஷயத்தை வச்சு நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, இப்போ நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து பாராளுமன்ற தேர்தலின் அடிப்படையில் பார்த்தாக்கா ஒரு 35லேருந்து 40 தொகுதி Congress, NCP, national conference party அவங்க ஜெயிப்பாங்கங்கிறது போல தான் பாராளுமன்ற தேர்தலில் வாக்கு வங்கி விழுந்திருக்குது. பட் இதில் சட்டமன்ற தேர்தல்னு வர்றப்ப வேற ஒரு வேலையை bjp அங்கே செய்வாங்க, ஆர்எஸ்எஸ் அங்கே களமிறங்கி இருப்பாங்க. காஷ்மீர் மாநிலத்தினுடைய பொறுப்பாளராக நீண்ட நாளாக இருந்த ஒரு பேர் மறந்துருச்சு, அவரை வந்து திரும்பவும் ஆர்எஸ்எஸ்க்கு போயிட்டார்.
ராம்மாதவ் சார்.
ஆமாம், ராம் மாதவ் திரும்பவும் ஆர்எஸ்எஸ்க்கு போயிட்டார். திரும்ப இந்த எலெக்ஷனுக்காக அவரையும் கொண்டு வந்து நிர்வாகியாக போட்டிருக்கிறாங்க. அதே போல் முரளிதர ராவ் அங்கே போட்டிருக்கிறாங்க. ஒரு மைக்ரோ லெவல் ஒர்க் பண்ணுவாங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த ஜம்முவில் மட்டும் இருக்கிற ஆதரவை காஷ்மீர் வேலிலையும் கொண்டு போய் சேர்ப்பதற்கான வேலைகள் செய்யப்படும். ஏன்னா அங்கே உள்ள மக்கள் இப்போ இந்த 370 நீக்கப்பட்ட பிறகு அங்கே டூரிஸ்ட் இம்ப்ரூவ் ஆகிருக்குது, அங்கே சினிமா படப்பிடிப்புகள் நடக்குது, திரையரங்குகள் செயல்படுது, மக்கள் வெகுஜன மக்கள். இந்த காஷ்மீரில் கலவரம், தீவிரவாதி பூந்துட்டான் தீவிரவாதி பூந்துட்டான்னா அது தீவிரவாதிகள் நடமாட்டம் இருக்கிறது ஒரு 10 கிலோமீட்டர் ஏரியாவில் தான். அங்கே தான் சண்டை சச்சரவு நடக்குது, அங்கே தான் சாவு நடக்குது, அங்கே தான் வெடிகுண்டு வீசுகிறான், அங்கே தான் துப்பாக்கி சூடு நடக்குது. பட் ரெகுலர் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க 370 நீக்கப்பட்ட பிறகு இந்த bjp தலைமையிலான அரசாங்க சார்பாக நடக்கக்கூடிய நல்ல திட்டங்களை அவங்க பார்க்குறாங்க, அவங்க அதை அனுபவிக்கிறாங்க. அந்த இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் அதை அனுபவிக்கிறாங்க.
சிறிய கடைகள் வச்சிருப்பது பெரிய நிறுவனம் நடத்துகிற வரைக்கும் வியாபாரம் பெருகி இருக்கு. ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸ் நல்லா இருக்குது. சிறு சிறு வியாபாரிகள் டீ கடை வச்சிருக்கிறது எல்லாருடைய வியாபாரம் நல்லா இருக்குது. தொழிற்சாலைகள் அங்கே வர ஆரம்பிக்குது. தரமான சாலைகள் அங்கே அமைக்கப்படுது. பள்ளிக்கூடங்கள் சிறப்பாக செயல்படுது. இது எல்லாமே இந்த 2-3 வருஷத்துல பர்ஃபெக்டாக நடக்கிறதா நான் மக்கள் பார்க்குறான். அந்த மக்கள் பார்த்தாலும் இப்போ ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்ன சொல்றாருன்னு, இதெல்லாம் மக்கள் விரும்பினாலும் இதெல்லாம் மக்கள் ஏற்றுக்கிட்டாலும் ஒரு லோக்கல்ல உள்ள தலைவனை தேர்ந்தெடுக்கணும்னு மக்கள் ஆசைப்படுறாங்க, அப்படிதான் மக்களுடைய மனநிலை இருக்கிறது அப்படின்னு ஒருத்தர் பேசியிருந்தார் பார்த்த நேற்று. அதற்கு bjp செய்ய வேண்டிய காரியமாக சாதாரண ஒரு சாமானிய தொண்டனாக எனது பார்வையில் குலாம் நபி ஆசாத் அவர்களை கூட்டணி கட்சியில் சேர்த்துக்கிட்டு அவரை ஒரு கேட்டலிஸ்ட் ஃபோர்ஸாக அங்கே வந்து முன்னிலைப்படுத்தி அவர் மூலியமா பிஃபோர் 370 நீ எப்படி இருந்த, 370 நீக்கப்பட்ட பிறகு நீ எப்படி வாழ்வாதாரம் பெருகிருக்கு, உன் குழந்தைகளுக்கு எவ்வளோ மாதிரியான கல்வி கிடைக்குது, நீ எவ்வளவு ஃப்ரீடமாக இந்த நாட்டில் இருக்கிற, உன் தொழில் வளம் எப்படி பெருகி வளர்ந்துருக்குது அப்படின்ற விஷயத்தை குலாம் நபி ஆசாத் போன்ற மண்ணின் மைந்தர்கள் அந்த இஸ்லாமிய பெருங்குடி மக்கள்கிட்ட பேசுகிறப்ப மக்கள் மனசுல மாற்றம் நிகழும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் இன்றைக்குள்ள 2024 தேர்தலின் அடிப்படையில் வச்சு பார்க்கும் பொழுது congress என்சிபி கூட்டணிக்கு வாய்ப்பு இருப்பதாக தேர்தல் கருத்து கணிப்பு நிபுணர்கள் சொல்றாங்க. ஆனால் அதில் மாற்றத்தை நிகழ்த்த முடியும்னு நான் நம்புறேன்.
இத்தனைக்கும் இந்த என்சி நேஷனல் கான்ஃபரன்ஸ் பார்ட்டியினுடைய மேனிஃபெஸ்டோ பார்த்தீங்கன்னா
நேஷனல் கான்ஃபரன்ஸ் பார்ட்டியுடைய தேர்தல் அறிக்கையில் மேனிஃபெஸ்டோட படித்த நேத்தி 370யை கொண்டு வருவோம், 35AA திரும்ப கொண்டு வருவோம், தனி அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குவோம், தனி கொடியை உருவாக்குவோம், பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்துவோம், பாகிஸ்தானுடன் வியாபார தொடர்பை ஏற்படுத்துவோம், இதெல்லாம் சொல்லிட்டு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு மான ரோசம் இருந்தால் ராகுல் காந்தி பதில் சொல்லணும். இடஒதுக்கீட்டை ரத்து செய்வோம் சொல்லியிருக்காங்க. 370 இருந்த வரைக்கும் அங்கே இருந்த பட்டியலினத்தை சார்ந்த மக்களுக்கும் ஆதிவாசி மக்களுக்கும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இடஒதுக்கீடு கிடையாது. பட்டியலின மக்களாக அங்கே வாழக்கூடியவர்கள் மலம் அள்ளும் தொழிலை மட்டும்தான் செய்ய நியமிக்கப்பட்டவர்கள், பிறப்பெடுக்கப்பட்டவர்கள் என்கின்ற கீழ்த்தரமாக நடத்தப்பட்டார்கள். ஆனால் 370 நீக்கப்பட்ட பிறகு அங்கு இடஒதுக்கீடு அமலுக்கு வந்திருக்கு. அந்த இடஒதுக்கீடை ரத்து செய்வோம்னு ஃபரூக் அப்துல்லா கட்சி சொல்லுது. ஆனால் தேசம் முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அதன் மூலம் இடஒதுக்கீட்டை ஒவ்வொரு ஜாதிக்கு தனியாக வழங்கணும், 50 விழுக்காட்டுக்கு மேல இடஒதுக்கீடை கொண்டு போகணும் அப்படின்னு ராகுல் காந்தி பிரச்சாரம் பண்ணி ஜாதிய ரீதியான ஒரு துவேஷத்தை இங்கு முன்னெடுக்கிறார். தனது பாசான ஜார்ஜ் சோரஸின் அடியாள் திரு ராகுல் காந்தி அவர்கள் ஜாதிய பிரச்சனை இங்கே உருவாக்கி கொண்டிருக்கிற இடஒதுக்கீடு என்ற போர்வையை போத்தி கொண்டு காஷ்மீர்ல இடஒதுக்கீடை எடுக்க போறாங்கிறான். இதுக்கு என்ன ஜார்ஜ் சோரஸர் அடியாள் திரு ராகுல் காந்தி அவர்கள் இதற்கு என்ன பதில் சொல்ல போறார்? காஷ்மீர் மக்களுக்கு மட்டும் இடஒதுக்கீடு வேண்டாம்னு சொல்ல போறாரா? காஷ்மீரில் இருக்க தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் வாழ்வாதாரம் உயரக்கூடாதுன்னு சொல்ல போறாரா? அல்வாக்குன்றப்ப எங்கடா போனா எஸ்சி எஸ்டின்னு கேட்டவர் காஷ்மீரில் மட்டும் எங்கே போவான் எஸ்சி எஸ்டி மக்கள்ங்கிற விளக்கத்தை ராகுல் காந்தி காங்கிரஸ்காரங்களுக்கு சொல்லட்டும், எனக்கும் உங்களுக்கும் சொல்ல வேண்டாம்.
இல்ல, அவங்க அதை ஒத்துக்கிட்டு அலையன்ஸ்க்கே போயிட்டாங்களே, போயிட்டாங்க சார்.
அலையன்ஸே போயிட்டாங்க. இந்த அலையன்ஸ் ஒரு கதம்ப கச்சேரி. 80 தொகுதிக்கு தான் அலையன்ஸு. காங்கிரஸுக்கும் நேஷனல் கான்ஃபரன்ஸ் பார்ட்டிக்கும் 80 தொகுதிக்கு தான் அக்ரிமெண்ட்டு.
6 தொகுதியில ஃப்ரெண்ட்லி ஃபைட்டு.
10 தொகுதியில் இவங்களும் போட்டி போடுவாங்க, அவங்களும் போட்டி போடுவாங்க. இது என்னடா கூட்டணி முட்டை, இது என்ன கூட்டணி? இதெல்லாம் காஷ்மீர் மக்கள் உணர்ந்து பார்க்கணும். இதெல்லாம் காஷ்மீர் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும் முறையா. இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் bjp செய்யும் என்று நான் நம்புகிறேன். குலாம் நபி ஆசாத்தை கூட்டணிக்குள்ளே கொண்டு வரும். இது என்னோட ஆசை. நான் குலாம் நபி ஆசாத்துக்கும் திரு நரேந்திர modi அவர்களுக்கும் மிகப்பெரிய நல்ல உறவு இருக்குது. இந்த உறவை கூட்டணியாக மாற்றணும். அவரை போன்ற ஒரு மண்ணின் மைந்தன், ஏற்கனவே முதலமைச்சராக பணியாற்றியவர், அவருக்கு இந்து இடுக்கு சந்து பொந்தெல்லாம் தெரியும், அங்கே உள்ள அரசியல் கள நிலவரம் தெரியும், அங்கே உள்ள மக்களின் மனநிலை தெரியும், அந்த மக்களுக்கு எப்படி பேசினால் நல்லது புரியும் என்பது அவருக்கு புரியும். இதையெல்லாம் அனுசரித்து பாரதிய ஜனதா கட்சி குலாம் நபி ஆசாத் போன்றவர்களையும் சிறிய சிறிய ஃபோர்ஸஸ் அங்கே இருக்காங்க. ஒரு சட்டன் பகுதியில் ஒருத்தன் வந்து ஃபோர்ஸாக இருக்கான். அதே போல் சுயேட்சைகளெல்லாம் ஒருங்கிணைச்சு அவங்களெல்லாம் ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து குலாம் நபி ஆசாத்தையும் ஒரு கேட்டலிஸ்ட் போஸ்ட்டாக அங்கே உருவாக்கி அதன் தலைமையில் வந்து ஒரு காஷ்மீர் தேர்தலை சந்தித்தால் bjp வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்பு இருப்பதாக நான் கருதுகிறேன்.
இதுல என்ன சொல்றாங்கன்னா சார், சப்போஸ் congress கூட்டணி வெற்றி பெற்று விட்டால் அந்த காஷ்மீர் மக்கள் 370 நீக்கியதை ஏற்றுக்கொள்ளவில்லை, 370 இருப்பதுதான் விரும்புறாங்க என்று அர்த்தம்னு சொல்றாங்க சார்.
வாய்ப்பே இல்லை சார், வாய்ப்பு இல்லை ராசா, வாய்ப்பு இல்லை. சீமான் பாணியில் சொல்கிறேன்னா வாய்ப்பு இல்லை ராசா, வாய்ப்பு இல்லை. சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருச்சு. வழக்கு போட்டாங்கல்ல, சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு இது தற்காலிகமான ஏற்பாடு, தற்காலிகம் தீர்த்து வைக்கப்பட்டு விட்டது. சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு. திரும்ப இவங்க 370 இவங்க கொண்டு வர முடியாது. காஷ்மீரில் வந்து ராகுல் காந்தியே சீஃப் மினிஸ்டர் ஆனாலும் 370யை கொண்டு வர முடியாது. இல்லை ஜார்ஜ் சோரஸ் பணம் கொடுத்தாலும் ராகுல் காந்தியால் 370யை கொண்டு வர முடியாது. திரும்ப பாராளுமன்றத்தில் தான் நிறைவேற்றணும் 370யை. பாராளுமன்றத்தில் அதுக்கு பிரதம மந்திரி ஆகணும், உன் கட்சி ஜெயிக்கணும். அது நீ அடுத்த 2029க்குள்ள காங்கிரஸை நாசம் ஆக்கிடுவோம், நாசம் ஆக்கிடுவோம். அது சார், குஜராத் தேர்தலெல்லாம் ஒரு மிகச்சிறந்த உதாரணம். ஜஸ்ட் பாஸ் ஆகி 99 சீட்டில் முதலமைச்சர் பதவியை தக்க வச்சது bjp. congress 70 சீட்டு ஜெயிச்சுது. அடுத்த தேர்தல் என்னாச்சு?
congress ரொம்ப கம்மி, 27 சீட்டு தான்.
20 22 சீட்டு ஜெயிச்சாங்க.
ஆமா,
அறுதி பெரும்பான்மையை தாண்டி டபுளில் போயிட்டாங்க bjp.
150க்கு மேல.
அதே நிலையை 2029 bjp பாராளுமன்ற தேர்தலில் அடையும். அதற்கான வேலையை இப்பயே துவக்கிட்டாங்க. சின்ன சின்ன சச்சரவுகள் அங்கே இருந்தது உண்மை. அந்த சச்சரவுகள் பேசி தீர்க்கப்பட்டு விட்டன. ஜார்ஜ் சோரஸ் எத்தனை கோடி பணம் கொடுத்தாலும் பிரிட்டிஷ் பிரஜை ராகுல் காந்தியால் இங்கே தமிழ் இந்தியாவில் ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு அதுவும் bjp மேலே கோவம் சார். பிரிட்டிஷ் பிரஜை ஆவணத்தை வெளியிட்டார் சுப்பிரமணிய சாமி. ஏன் மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க? modi மேலே பயங்கர கோபம். கேஸே போட்டாச்சு சுப்ரீம் கோர்ட்டில், அறிக்கை தாக்கல் பண்ணியாச்சு. தான் ட்விட்டர் பேஜில் ஆதாரத்தை வெளியிட்டார் சுப்பிரமணிய சாமி. இது சம்பந்தமா பாராளுமன்ற சபாநாயகர் ஒரு கடிதம் எழுதி கூட விளக்கம் கேட்கல ராகுல் காந்தி கிட்ட. இப்படிதான் கட்சி நடத்தினா நாங்கெல்லாம் எப்படி அரசியல் பண்றது? இதெல்லாம் செய்யணும்ல சார். இதை போல ஒரு வழக்கு உங்க மேல இருக்கு, நீங்க பிரிட்டிஷ் பிரஜைன்னு சொல்றாங்க, ஆதாரம் வெளியிடப்பட்டிருக்கிறது, இதை பத்தி உங்க கருத்து என்ன, உங்க விளக்கத்தை சொல்லுங்கன்னு பாராளுமன்ற சபாநாயகரோ ஜனாதிபதியோ கடிதம் எழுதி இவங்களை கேள்வி கேட்கணுமா இல்லையா? எலெக்ஷன் கமிஷன் கேள்வி கேட்கணுமா இல்லையா? இவன் வந்து ஜார்ஜ் ஜோர்ஸ்ட பணத்தை வாங்கிட்டு தான் இவன் வந்து அரசியல் பண்றான். ஜார்ஜ் ஜோர்ஸ் யார் தெரியுமா சார்? அமெரிக்காவால் நியமிக்கப்பட்ட உலக அடியாள். பங்களாதேஷில் கலவரம் பண்ணுமா ஜார்ஜ் ஜோசப் செஞ்சிருவான். சிங்கப்பூர் மலேசியாவில் வந்து கரன்சியை வந்து நாசமாக்கணுமா ஜார்ஜ் ஜோரஸ் பண்ணிடுவான். ஏன்னா அங்கங்கே ஒரு ஒரு அந்தந்த நாட்டுக்கு ஒரு அடியால் அவன் நியமிச்சு வச்சிருக்கிறான். மலேசியாவில் ஒரு அடியாள் வச்சிருக்கிறான், பங்களாதேஷில் ஒரு அடியாள் வச்சிருக்கிறான், பாகிஸ்தானில் ஒரு அடியாள் வச்சிருக்கிறான், இந்தியாவில் ஒரு அடியாள் வச்சிருக்கிறான். அவன் பேர் ராகுல் காந்தி. ஜார்ஜ் ஜோரஸ் என்ன சொல்லி கொடுக்குறாரோ அவர் கொடுக்குற டூல் கிட்ட தான் ராகுல் காந்திங்க செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். congress கட்சி துவக்கப்பட்ட நாள் முதல், அவர்கள் அரசியலுக்கு வாக்கு வங்கி அரசியலுக்கு வந்த நாள் முதல் இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவர்கள். நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி எல்லாரும் இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவர்கள். மண்டல் கமிஷன் அறிக்கை தாக்கல் பட்ட போது கிடப்பில் போட்டது congress. 10 வருஷம் அதை கையை தொட்டு கூட பார்க்கல. இடஒதுக்கீட்டு எதிரான கட்சி congress. ஆனால் ஜார்ஜ் சோரஸ் சொல்றான், நீ இடஒதுக்கீட்டு பிரச்சனை எடு, ஜாதி பிரச்சனை எடு, இந்துக்களை ஜாதி ரீதியா பிளவுபடுத்து, அப்பதான் உன்னால modi யை தோக்கடிக்க முடியும் அப்படின்னு சொல்றான். அதை ராகுல் காந்தி செய்யறாரு. ஸோ ஜார்ஜ் சோரஸனுடைய அடியாள் திரு ராகுல் காந்தி அவர்களே பிரைம் மினிஸ்டர் ஆனாலும் ஆக மாட்டாரு. ஆனாலும் 370 திரும்ப கொண்டு வர முடியாது. அது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. நீ பாராளுமன்றத்தில் சட்டத்தை நிறைவேற்றி 370 கொடுக்குறேன்னு சொன்னாலும் 100 பேர் நாங்கள் பாராளுமன்ற உச்சநீதிமன்றம் போவோம். உச்சநீதிமன்றம் மண்டையிலேயே கொட்டி இது ஜார்ஜ் ஜோரஸோட அரசாங்கம் இல்லடா, இது இந்திய அரசாங்கம், இது சட்டத்தின் ஆட்சி நடக்குதுன்னு சொல்லி ஜார்ஜ் ஜோரஸ் அடியாள் ராகுல் காந்தியை மண்டையிலே அடித்து அனுப்பிட்டுருவாங்க.
இவ்வளோ நேரம் நிறைய தமிழ்நாட்டிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் பேசியிருக்கோம். நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது.
அதான் நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு மகாலட்சுமி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
பார்த்ததே இல்லை. நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வணங்குகின்றோம் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு தான்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.